Saroja சமையலில் கோதுமை மாவில் மடி கொழுக்கட்டை எப்படி பண்ணணுங்கிறத பற்றி பார்ப்போம். மடி கொழுக்கட்டை செய்வதற்கு தேவையான பொருட்கள்: 1/4 கிலோ கோதுமை மாவை நல்லா அழுக்கி எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் ஒரு 200 கிராம் மண்டவெல்லம் பொடி செய்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் அரை முறி தேங்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கு கூட ஒரு 5-6 ஏலக்காய் திருவி அரைக்க எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் தேவையான அளவு முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். நமக்கு எவ்வளவு தேவையோ அதுக்கு தக்க முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இனிமேல் எப்படி செய்யணுங்கிறத பற்றி பார்ப்போம். தேங்காயும் ஏலக்காயும் மிக்சி ஜாரில் தேங்காயை துருவி அரைக்க போகிறேன். பொடி மையாக அரைக்காமல் தேங்காயை துருவி அரைக்கணும். கோதுமை மாவை பூரிக்கு மாவு பிசைவோம்ல, அதே மாதிரி மாவு பிசையணும். பூரிக்கு மாவு எப்படி நம்ம பிசைஞ்சு உருட்டி பூரி மாதிரி உருட்டுவோமோ அந்த பக்குவத்துக்கு தக்க மாவு பிசையணும். பூரிக்கு மாவு பிசைகிற மாதிரியே பிசையணும். கோதுமை மாவை வந்து பூரிக்கு மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு வச்சுட்டேன். இதை வந்து கொஞ்சம் உப்பு போட்டு, கொஞ்சோண்டு உப்பு போட்டு பிசைஞ்சு வச்சுருக்கேன். இனிமேல் இதை நம்ம பூரி செய்கிற மாதிரி பூரி பலகையில் வச்சு உருட்டி எடுக்கணும். சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம பூரி பலகையில் உருட்டி எடுக்கணும். பூரிக்கு மாவு பிசைஞ்சு வச்சுருந்தோம்ல, அந்த மாவை இப்போ பூரி மாதிரி அதை உருட்டியாச்சு. இப்போ தேங்காய் பூ, முந்திரி பருப்பு, வெல்லம் இது மூணையும் சேர்த்தாச்சு. இனிமேல் இந்த மூணையுமே நம்ம நல்லா வெள்ளைப்பொடியை இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இதில் போட்டு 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 இப்படி நம்ம நல்லா இதை மிக்ஸ் பண்ணணும். நல்லா அதை உள்ளே வச்சு மாவில் அந்த கொழுக்கட்டையை அதை மடித்து வச்சாச்சு. அந்த உருண்டையை தட்டி வச்சுருந்தோம்ல பூரி மாதிரி, அதில் இந்த தேங்காய், ஏலக்காய் எல்லாத்தையும் வெல்லம் எல்லாம் வச்சுருந்தோம்ல, முந்திரி பருப்பு எல்லாத்தையுமே நம்ம கலந்து வச்சுருந்தோம்ல, அதை வந்து நம்ம இந்த தட்டி வச்சுருந்த மாவில், அந்த உருண்டை மாவில் பூரி மாதிரி உருட்டி வச்சுருந்தோம்ல, அதுக்குள்ளே வச்சு எல்லாத்தையுமே மடக்கியாச்சு. இனிமேல் இது ஒவ்வொன்றையும் ஒரு வாழை இலையை வச்சு ஒரு வாழை இலையை எடுத்து அடுக்கி வைக்க போகிறேன். இப்போ நம்ம மடித்து வச்சுருந்தோம்ல அந்த கொழுக்கட்டை, அதை வந்து இப்போ நம்ம வாழை இலை இருக்குல்ல, வாழை இலையை நல்லா கழுவி அந்த வாழை இலையை சைஸாக வெட்டி அதை அதுக்குள்ளே வச்சு அந்த நாரை வச்சு கெட்டி வச்சுருக்கேன். இனிமேல் இதை நம்ம இட்லி கொப்பரையில் வச்சு அவிச்சிடணும், அவ்வளோதான்.
அடுக்கியாச்சு. திரும்ப மூடிடணும். இன்னும் வெந்த பிறகு எடுக்கணும். இன்னும் ஒரு அரை மணி நேரம் கழித்து நம்ம பார்த்தோன்னா வெந்திருக்கும் நல்லா. அந்த எடுத்துடலாம். இதில் கொழுக்கட்டை அவிஞ்சிட்டு இறக்கியாச்சு. இனிமேல் இதை நம்ம வந்து ஒவ்வொன்றையாக பிரித்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பாருங்கள், வாழை இலையில கொழுக்கட்டை நல்லா அவிஞ்சிட்டு. இன்றைக்கி Saroja Samayalஇல் சுவையான மடி கொழுக்கட்டை ரெடி ஆயிட்டு. இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Saroja Samayalுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுங்க. Thank you.